இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வரி ஃபுல்லாக பின்னிட்டேன். அதே மாதிரி சொன்ன மாதிரி பின்னி நடுப்பக்கத்துக்கு சரி சமனாக மடித்து நடுப்பக்கத்துக்கு வந்து ரெண்டு பக்கம் எண்ணியும் பார்க்கலாம். வேண்டி எனக்கு எப்படி வந்திருக்கு, நடுப்பக்கத்துக்கு மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த பக்கத்துக்கு அதாவது ரெண்டு பக்கத்துக்கும் கால் பின்னணும். அப்போ இப்படியே சுத்த வர இஞ்சால ஒரு கால் இங்கால ஒரு கால் பின்ன போகிறேன். இப்போ இதே வந்து உங்கள் உங்களுக்கு வந்து இப்போ பின்னப்போம் வந்து இப்போ இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு பின்ன போகிற மாட்டேன், உங்களுக்கு கால் வைக்காமல் அப்படி சட்டை மாடல்லையே பின்னில். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு வரி இதே மாதிரி வேணுமாண்டா பின்னி கடைசியில் ஏதாவது டிசைன் கொடுத்து முடிக்கலாம். மேலுக்கு என்னென்னு பின்னுறது காட்டுறேன். அது அப்புறம் இதுக்கு சிங்கு குரோசை பின்னி மேலுக்கு கொழுவுறதுக்கு நாடாக வைக்கணும். இதே கேர்ள்ஸுக்குண்டா அப்படியே என்ன ரெண்டு வரி வேணுமாண்டா பின்னி போட்டு இப்படி ஜாயின் பண்ணாமையே கால் வைக்காமையே சட்டை மாதிரி பின்ன இதில் பின்னிலும் பின்னலாம். இப்போ வந்து கால் என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். இப்போ சரி சமனாக ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ பின்னி கொண்டு வந்து முடிஞ்ச இடத்துல இருந்து பின்ன போகிறேன். இப்போ இருபத்தி நாலாவது வரி பின்னி முடிஞ்சேன். இப்போ இருபத்தஞ்சாவது வரி ஸ்லிப் ஸ்டிச் போட்டு இப்படி நடுவுக்கு கொண்டு வந்துட்டு ஒன்று ரெண்டு மூன்று செயின் பின்னி one double crochet one chain two double crochet, பக்கத்து இதுக்கு two double crochet one one chain two double crochet. இப்போ வந்து நார்மலாக இப்படி ரெண்டு பக்கம் இஞ்சாலே நடுவில் முடிஞ்சு இஞ்சால் பக்கத்தும் ஒன்று நடுவில் முடிஞ்சிருந்தால் நல்லா ஈஸியாக சரிசமாகுது. எனக்கு இப்படி நடுவில் வந்து முடிஞ்சிட்டுது, அதாவது ரெண்டு இந்த பக்கத்தை சரி. இப்போ என்னென்னு அதை சமாளித்து எப்படின்னா பின்னலாம். இப்போ இந்த மார்க் பண்ணின இதுக்குள்ளே டூ டபுள் க்ரோஸே பின்ன போகணும். ஒன்று ரெண்டு எண்ணி பார்க்கணும், இங்காலையும் சமனாக இருக்கா அங்கால சமனாக இருக்கான்ட்டு. இப்போ குறையில் முடிஞ்சதுண்டா அதையும் இப்படி செய்யணும். இப்படி ஒன் செயின் பின்னி போட்டு இங்கால் பக்கம் திருப்பி இந்த மார்க் பண்ணினதை விட்டு இதுக்குள்ள டூ டபுள் க்ரோஸை பின்ன போடணும். ஒன்று ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இதுக்குள்ள இடைவெளி வந்தால் பிரச்சனை இல்லை, அது கடைசியாக ஜாயின் பண்ணுவோம். இப்படி பின்னிட்டு இனி வழக்கம் போல் டூ டபுள் க்ரோஸு One chain two double crochet அந்த முதல் ஸ்டார்ட் பண்ணினாங்கன்னா கொண்டு வந்து முடிக்க போகிறோம். அதாவது இந்த கார்டு இஞ்சி இதில் கொண்டு வந்து முடிக்க போகிறோம். இப்படி எல்லாத்துக்கும் two double crochet one chain இதில் கொண்டு வந்து முடிக்கும். இது இருபத்தஞ்சாவது வரி கார்டு. இப்போ சுத்த வர பின்னி வந்து மூன்றாவது செயினுக்குள்ளே ஸ்லிப் ஸ்டிச் பின்னி பக்கத்து இனி இருபத்தாறாவது வரி பின்ன, அதாவது கார்டு பக்கத்துண்டு ரெண்டாவது வரி ஒன்று ரெண்டு மூன்று செயின் பின்னி one double crochet one chain two double crochet ஒன்று ரெண்டு. இதில் வந்து நடுவில் இது ரெண்டுக்கு நடுவில் வந்து ஒன் டபுள் க்ரோசே பின்னுறேன். பின்னி போட்டு இதுக்குள்ளே two double crochet one chain two double crochet. இப்போ இதில் நடுவில் ஒன் டபுள் க்ரோசே. இப்போ இஞ்சால வந்து இந்த ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணி தானே இதுக்கு நடுவுக்கு two double crochet one chain two double crochet. இது இந்த நடுவில் ஒன் டபுள் க்ரோசே. இப்படி சுத்த வர பின்ன அப்புறம் two double crochet one chain two double crochet ரெண்டு நடு பக்கத்துக்கு இந்த இது நடு பக்கத்துக்கு ஒன் டபுள் க்ரோசே. இப்படி இந்த வரி சுத்த வர பின்ன இப்போ வந்து இது வந்து த்ரீ செயினுக்குள்ள கொண்டு வந்து முடிச்சிட்டு வழக்கம் போல் ஸ்டிச் இதுக்கு கொண்டு வந்துட்டு ஒன்று ரெண்டு மூன்று செயின் பின்னி இது இருபத்தேழாவது வரி பின்னி ஒன் டபுள் நாலு செயின் பின்னுறேன். ஒன் டபுள் க்ரோசே இந்த நடுவுக்கு ஒன் டபுள் க்ரோசே முதல் பின்னின அந்த நடுவுக்குள்ள ஒன் டபுள் க்ரோசே இந்த வி ஸ்டிச்சுக்குள்ள one double crochet one chain one double crochet. வழமையாக ரெண்டு டபுள் க்ரோசே ஒன் செயின் ரெண்டு டபுள் க்ரோசேன்னு பண்ணுறாங்க. இந்த முறை வந்து one double crochet one chain one double க்ரோசேன்னு பின்னிருக்கிறேன். பின்னிட்டு நடுவில் வழக்கம் போல் ஒன் டபுள் க்ரோ வழக்கம் போல் இல்லை, முதல் பின்னின மாதிரி நேராக ஒன் டபுள் க்ரோஸு, பி ஸ்டிச்சுக்கு one double crochet, one chain, one double crochet. இப்படி வந்து நடுவுக்கு இதில் ஒன் டபுள் க்ரோஸு, இந்த இதுக்குள்ளே one double crochet, one chain, one double க்ரோஸேன்ட்டு ஒவ்வொரு வி ஸ்டிச்சுக்கும் one double crochet, one chain, one double க்ரோஸேன்னு வரும். இதுக்கு நேராக ஒன் டபுள் க்ரோஸே வரும். அப்படி சுத்த வர இருபத்தேழாவது வரை பின்னணும். இப்போ இந்த வரி சுத்த வர பின்னியதில் உங்களோட மூன்றாவதுக்குள்ளே கொண்டு வந்து முடிச்சிட்டேன். இந்த வரி வந்து ஒன் செயின், அதாவது இருபத்தி எட்டாவது வரி இருபத்தொம்பதாவது வரியும் one single crochet, one chain பின்னி ஒன் டபுள் க்ரோஸு எல்லாத்துக்கையும் சுத்த வர ஒன் டபுள் க்ரோஸு பின்னப்படும். இது இருபத்தெட்டாவது வரி, இருபத்தொம்பதாவது வரியும் ஒன் டபுள் க்ரோஸே தான் பின்னப்படும். அதாவது இந்த பக்கம் கால் பின்னி முடிச்சாச்சு. அப்போ இருபத்தெட்டாவது வரி ஒன் செயின் பின்னி எல்லாத்துக்கும் ஒன் சிங்கிள் க்ரோஸு பின்னுறேன். அதே மாதிரி இருபத்தொம்பதாவது வரியும் எல்லாத்துக்கும் ஒன் சிங்கிள் க்ரோஸு பின்னணும். இப்போ சுத்த வர பின்னி கொண்டு வந்த இந்த வரி எல்லாத்தையும் ஒன் சிங்கிள் க்ரோஸு பின்னி வந்து முதலாவது அந்த ஒன் செயின் பின்னினதுக்கு கொண்டு வந்து முடிக்கணும். திருப்ப ஒன் செயின் பின்னி திருப்ப சுத்த வர பின்னி கொண்டு வந்து அதுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்கணும். இது வந்து இருபத்தெட்டாவது வரி, இருபத்தொம்பதாவது வரியும் இதே மாதிரி பின்னணும். பின்னி போட்டு காட்டுறேன். அப்போ இருபத்தெட்டாவது வரி சுத்த வர ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னி வந்து முடிச்சிட்டேன். இப்போ இருபத்தொம்பதாவது வரி ஒன் செயின் பின்னி எல்லாத்துக்கும் ஒன் சிங்கிள் க்ரோஸு பின்னிட்டு கொண்டு வந்து இதில் முடிக்கிறேன். இப்போ சுத்த வர பின்னி கொண்டு வந்துட்டேன். இருபத்தொம்பதாவது வரி வந்து முடிச்சிட்டு மிச்ச நூலை அப்புறம் கடைசியாக ஊசியில் கொழுவி உள்ளுக்கு செருகி விட்டால் சரி. இந்த பக்கத்துக்கு பின்னியாச்சு.
இனி இதே மாதிரி இந்த பக்கத்துக்கு பின்ன போகிறோம். இப்போ இது வந்து நாலு தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பியாலேயே இது பின்னினா. நீங்கள் வேணுமென்னா இது என்ன ஒடுக்கமாக குட்டியாக வரணும்னு சொன்னால் இதை விட சின்ன கம்பியால், அதாவது நாலு தசம் அஞ்சு இதண்டா நீங்கள் வந்து ஒரு மூன்று தசம் அஞ்சு நாலு அதாலையும் பின்னலாம். கொஞ்சம் ஒடுக்கமாக இன்னும் குட்டியாக வரும். இப்போ இந்த பக்கத்துக்கு கால் பின்ன போகிறேன். இப்போ நான் வந்து இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒன்று ரெண்டு மூன்று செயின் பின்னி ரெண்டு double crochet, one double crochet, one chain, two double crochet. பக்கத்துக்கு one two one chain one two பின்னிட்டேன். இப்போ இதுக்குள்ளே வந்து முதல் கால் எப்படி பின்னினமோ அதே மாதிரி ஒன் டூ டபுள் க்ரோஸை பின்னி ஒன் செயின் பின்னி போட்டு இந்த பக்கத்துக்கு முதல் கால் பின்னின மாதிரியே, அதாவது இந்த தொங்கலுக்கு two double crochet one chain பின்னிட்டு இந்த மார்க் பண்ணினதுக்குள்ள டூ டபுள் க்ரோஸை நான் ஒன்று ரெண்டு டூ டபுள் க்ரோஸு. மற்ற கால் என்னென்று பின்னிங்களோ அதே மாதிரி சுத்த வர இந்த காலையும் ஃபுல்லாக பின்னி முடிக்கணும். இந்த கால் பின்னின மாதிரியே இந்த காலையும் வீடியோ வேணுமெண்டா திருப்ப முன்னுக்கு விட்டு இந்த காலையும் இதே மாதிரி பின்னுங்க. இப்போ வந்து இங்கே பின்ன போகிறேன். இங்கே வந்து சுத்த வேற இப்படியே பின்னி கொண்டு வர போகிறேன். ஒன் சிங்கிள் குரோஸை பின்ன போகிறேன் சுத்த வேற. இப்போ இதே வந்து உங்களுக்கு இந்த கால் அகலமாக இருக்குது, உங்களுக்கு இப்போ இன்னும் ஒடுக்கமாக வேணுமெண்டா என்ன செய்யலாம் வேண்டாம், ஒன் செயின் பின்னி ஒன்று ரெண்டு மூன்று சிங்கிள் குரோஸை பின்னி நாலு சிங்கிள் நாலாவது அஞ்சு சிங்கிள் குரோஸையும் ஒன்றா சேர்த்து பின்னணும், அதாவது குறைக்கணும். அப்புறம் ஒன்று ரெண்டு மூன்று சிங்கிள் குரோஸை பின்னி நாலு அஞ்சாவது சேர்த்து ஒன்றா பின்னலாம். அப்படியே பின்னி கொண்டு வர குட்டியாக வரும். அல்லது நீங்கள் அகலம் மூன்று மில்லிமீட்டர் கம்பி அல்லது மூன்று தசம் அஞ்சு இதால் பின்னினாலும் கொஞ்சம் குட்டியாக இதாக வரும்.
நார்மலாக குழந்தை பிள்ளைகளுக்கு அந்த நாடி கொஞ்சம் விரிஞ்சு அழகி கஷ்டப்படாமல் போடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து ரெண்டு பக்கம் காலும் பின்னியாச்சு. இந்த நடு நடு ஓட்டியை வந்து அப்புறம் கடைசியாக தச்சு விடுவோம். நூலால் கடைசியாக தச்சு விடலாம். இப்போ வந்து சுத்த வர சிங்கிள் குரோஸே பின்னவும். எங்கேயாவது ஒரு இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒன் செயின் பின்னி எல்லாத்துக்கையும் ஒன் சிங்கிள் குரோஸே பின்னவும் சுத்த வர. நீங்கள் எதில் இருந்து எந்த பக்கத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒவ்வொரு செயினை ஒவ்வொரு இடைவெளிக்கு ஒன் சிங்கிள் குரோஸு இப்படியே சுத்த வர இங்கேயும் பின்னி இப்படி இங்கே பின்னி இங்கே பின்னி அப்புறம் இப்படியே பின்னி கொண்டு வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணின இடத்துல முடிக்கணும். இங்கே எல்லாத்துக்கும் அப்படியே ஒன் சிங்கிள் குரோஸு பின்னணும். இப்போ வந்து சுத்த வர பின்னி கொண்டு வந்துட்டேன். அப்போ ஸ்டார்ட் பண்ணின அந்த முதலாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிச்சிட்டு இப்போ மிச்ச நூலை ஊசியால் சரி விடணும். இப்போ இதை சரி நேராக எடுத்து விட்டுட்டு இதை இவ்வளோத்தையும் விட்டு இதுக்கு நேராக வந்து பின்ன போகிறேன். நாடாக பின்ன போகிறேன் பின்னுக்கு.
இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுலேயே நிறைய க வித்தியாசமாக கலர்கள் கலந்து வேறு வேறு டிசைனுகள்லையும் பின்னலாம். இப்போ த்ரீ செயின் பின்னிட்டேன். ஒன்று ரெண்டை விட்டு மூன்றாவதுக்குள்ள ஒன்று ரெண்டு டபுள் க்ரோஸு ஒன் செயின், திரும்ப அதுக்கு ரெண்டு டபுள் க்ரோஸு. இப்போ பின்னின அதே பேட்டர்ன் தான். ரெண்டா ஒன்று ரெண்டு ரெண்டை விட்டு மூன்றாவதுக்கு two double crochet one chain two double crochet ஒன்று ரெண்டு விட்டு மூன்றாவதுக்கு ஒன் டபுள் க்ரோஸு ஒன்று ரெண்டு மூன்று செயின். அப்படி இந்த பக்கம் திருப்பி இதுக்குள்ள டூ டபுள் க்ரோஸு ஒன்று ரெண்டு one chain two double crochet இஞ்சால இந்த த்ரீ செயின் பின்னின இதுக்குள்ள ஒன் டபுள் க்ரோஸு ஒன்று ரெண்டு மூன்று செயின். இப்படி பதினாலு பின்ன போகிறோம். ஒன்று ரெண்டு இப்படி பதினாலு பின்ன போகிறோம். Three chain two double crochet one chain two double crochet இஞ்சால one double crochet இப்படி பதினாலு. இதே இஞ்சால எடுத்த அதே நேருக்கு இந்த பக்கமும் அதே மாதிரி பின்னணும். இப்போ வந்து நீங்கள் இவ்வளோ பின்னிட்டு இதை புறப்பக்கமாக எடுத்துட்டு இதை புறப்பக்கமாக எடுத்துட்டு இப்படி நூலால் ஊசி ஊசியில் அந்த இதை கோத்துட்டு இங்காலையும் இங்காலமாக இப்படி தைச்சி விடணும். இப்படி தைச்சிட்டு இது வந்து ஒன்று ரெண்டு மூணு இப்படி பதிமூன்று பின்னிட்டு நீங்கள் இதில் பதினாலு பின்னல் பின்னலாம். பதினாலு பின்னிட்டு இப்போ கடைசி கடைசி இந்த வளைவு என்னென்று பின் ரெண்டு காட்டுறேன். இது வந்து நீங்கள் பதினாலு பின்னி பதிமூன்று பின்னிட்டு பதினாலாவது இதை பின்னலாம். இல்லை பதினாலாவது பதினாலு பின்னிட்டும் பதினஞ்சாவதாக இதை பின்னலாம். இப்படி பின்னி த்ரீ செயின் பின்னி இப்படி பின்னி டபுள் க்ரோஸை எடுத்து வச்சுக்கொண்டு திருப்ப பக்கத்து இதுக்குள்ளே கொடுத்து டபுள் க்ரோஸை பின்னி எடுத்து வச்சுக்கொண்டு அதே மாதிரி இப்படி நடுவுக்கையும் கொடுத்து டபுள் க்ரோஸை பின்னி எடுத்து வச்சுக்கொண்டு இப்படி ஒவ்வொரு டபுள் க்ரோஸைக்கு மேலேயும் ஒரு டபுள் க்ரோஸை பின்னி முடிக்காமல் எடுத்து வச்சுக்கொண்டு ரெண்டு பேரும் கடைசியாக அந்த சைட் த்ரீ செயின் அதுக்குள்ளேயும் கொடுத்து எடுத்து இப்படி வச்சுக்கொண்டு சேர்த்து எல்லாத்துக்காலையும் ஒன்றா எடுத்து இப்படி ரெண்டு விட்டிங்கன்னா இப்படி வளைவாக வடிவாக இருக்கும். பட்டன் குத்திக்கு இந்த இடையக்க கொழுவி நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி பின்னி முடிய இப்படி வரும். நீங்கள் இதில் ரெண்டு பட்டன் தைக்கணும். இங்கேயும் இங்கேயும் தைச்சி போட்டு இதுக்குள்ளால இப்படி கொழுவலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இவ்வளோதான் உங்களோட பி பின்னவோம். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் உங்களுக்கு ஏதாவது ஏதும் டவுட்டுகள் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் பதில் போடுறேன். ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள் பின்னி போட்டிருக்கேன், பிளேலிஸ்ட்டில் இருக்குது. என்னென்ன பின் ரெண்டு ஆரம்பத்தில் பின்ன தெரியாத ஆட்களுக்கு எப்படி பின் ரெண்டு வீடியோ பின்னல் வகுப்பு அந்த இதுக்கு இருக்குது, நீங்கள் பார்த்து பின்னலாம். நன்றி. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.